கலப்படம் இல்லாத ஒரே விஷயம் தாய்ப்பால் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க நம்ம பூமியில தான் இந்த விஷயமும் நடந்திருக்கு. தாய்ப்பால்ல யுரேனியம். பீகார்ல வெளியான ஒரு மிக முக்கியமான செய்தி தான் இது. சில தாய்களுடைய தாய்ப்பால்ல யுரேனியம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துக்கு இது எந்த அளவு கேடுகளை விளைவிக்கும்னு பெற்றோர்கள் மிகப்பெரிய பயத்துல இருக்காங்க. 2021லிருந்து 24 வரையும் பீகாருடைய 6 மாவட்டங்கள்ல ஆய்வு நடந்திருக்கு. 40க்கும் மேல தாய்களுடைய தாய்ப்பால் மாதிரிகள் சேகரிக்கப்பட்டிருக்கு. போஜ்பூர், சமஸ்திபூர், பெகுசராய், ககாரியா, கத்திகார், நாலந்தா அப்படிங்கிற இந்த கிராமங்கள்ல எடுக்கப்பட்ட இந்த ஆய்வுகள்ல மிகப்பெரிய ஷாக்கிங்கான விஷயம் யுரேனியம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சில மாதிரிகளுடைய அளவு அப்படின்னு பார்த்தா லிட்டருக்கு 5.25 மைக்ரோகிராம் வரையும் இருந்திருக்கு. இது ஒரு சிறிய அளவு அப்படின்னாலும் இதோடைய விளைவுகள் குழந்தைங்களுக்கு தெரியாமலேயே மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு ஆராய்வாளர்கள் இப்போ எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. குழந்தைகள்ல சுமார் 70% பேர் சின்ன சின்ன பாதிப்புகளை எதிர்கொள்ளக்கூடும் அப்படின்னும், சிறுநீரக வளர்ச்சி, நரம்பியல் வளர்ச்சி, சில நேரங்கள்ல உடல் வளர்ச்சி குறைவு மாதிரியான பல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தன்னுடைய குழந்தைக்கு தாய்ப்பால் தான் நல்லதுன்னு நினைக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு இது மிகப்பெரிய இடியா விழுந்திருக்கு. யுரேனியம் இப்போ ரொம்ப சிறிய அளவுல தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது தாயோட சிறுநீர் வழியாவே வெளியேறிடும் அப்படின்னும் ஒரு சிறிய அளவு மட்டும்தான் தாய்ப்பால்ல கலக்க நேரிடும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொன்னாலும் தாய்ப்பால்ல யுரேனியம் எப்படி வந்துச்சு? யுரேனியம் இயற்கையா நிலம், பாறை, பாசியான நீர்ல காணப்படக்கூடிய ஒரு கனிமம் தான். பீகார் மாதிரியான பகுதிகளில் பாசி நீர்ல யுரேனியத்தோட அளவு சில நேரங்கள்ல அதிகமா இருக்கலாம். இது நிலம், உரம் இல்ல தொழிற்சாலை கழிவு, சுரங்க வேலைகளால ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. தாய் பாசி நீரோ இல்ல மாசுபட்ட உணவோ சாப்பிடும்போது யுரேனியம் உடல்ல செரிமானம் மூலமா உறிஞ்சப்படுது. பெரும்பாலானது சிறுநீர்ல வெளியேறுது அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பா தாய்ப்பால்ல கலக்கக்கூடிய அபாயம் இருக்கு. இதனால சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீரை மட்டும்தான் தாய் எடுத்துக்கணும் அப்படின்னும், அதுவும் தாய்ப்பால் கொடுக்கும் போது கண்டிப்பா அவங்க சுத்தமான நீரை மட்டும் எடுத்துக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த கிராம பகுதிகளில் சுத்திகரிக்கப்பட்ட நீர் அப்படிங்கிறது ரொம்பவுமே கடினமான ஒன்னாதான் இருக்கு. தாய்ப்பால்ல விஷம் கலக்க முடியுமா அப்படின்னு பல இடங்கள்ல பேசிட்டு இருக்க நமக்கு இந்த தாய்ப்பால்ல யுரேனியம் கலக்கப்படுது அப்படிங்கிற விஷயம் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துது. எந்த காரணத்துக்காகவும் தாய்ப்பால் கொடுக்கறத நிறுத்த வேணாம் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொன்னாலும் யுரேனியம் கலந்ததை நம்ம எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு பெற்றோர்கள் மிகப்பெரிய அச்சத்துக்கு உள்ளாகியிருக்காங்க. சரி, பீகார்ல மட்டும்தான் இந்த மாதிரியான யுரேனியம் கலந்த தாய்ப்பால் இருக்கா அப்படின்னா இன்னும் பல இடங்கள்ல சோதனை செய்த பிறகுதான் இதை உறுதியா சொல்ல முடியும் அப்படின்னும் மிகப்பெரிய அதிர்ச்சியான செய்தி தான் வெளியாகிருக்கு. ஆனா தாய்ப்பால்ல இப்படி ஒரு விஷயம் நடக்குமா அப்படின்னு யோசிக்க கூட முடியல. ஆனா அது நடந்திருக்கு. வளர்ந்து வரக்கூடிய சூழ்நிலைகள்ல மாசு, சுற்றுப்புற சூழல்ல ரொம்ப மிகப்பெரிய கொடுமையான விஷயங்கள்லாம் இன்னும் நம்ம பார்க்க போறோம் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கண்ணம்மா கூட ஷேர் பண்ணிக்கோங்க.